வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். 3 லட்சத்தை நெருங்கும் பாதிப்படைந்தோர் தொகை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா பணிப்புரை. நிவாரணம் வழங்க 11 கடற்படை குழுக்கள் களத்தில், விமானப்படையும் தயார் நிலையில். உயர்தர பரீட்சை மீள் நடத்துவது தொடர்பில் 29ஆம் தேதிக்கு பின்னர் தீர்மானம். கிழக்கில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் இன்று நாளையும் விடுமுறை, முன்பள்ளிகளுக்கும் பூட்டு. எதிர்வரும் 48 மடத்தியாளங்களுக்கு தாழ்நில பகுதி மக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் 43,000 பேர் வெள்ள அனர்த்தத்தால் பாதிப்பு. காரைதீவில் 4 மாணவர்களின் சடலங்கள் மீட்பு, தேடும் பணியில் விமானப்படை ஹெலிகாப்டர். 208 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி, 46 குளங்கள் உடைவு, வெள்ளக்காடாகிய வவுனியா. வட்டுவாகல் பாலத்தின் போக்குவரத்து தற்காலிக பாதுகாப்பு கருதி தடை. மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான பல்வேறு போக்குவரத்து பாதைகளும் தடை, இடிந்து விழுந்த 3 மாடி கட்டடம். இலங்கையில் தொடரும் பலத்த மழையால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் இதுவரையில் 59,629 குடும்பங்களைச் சேர்ந்த 2,75,582 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் இந்த தரவுகளை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் தொழில்நுட்ப உதவிகளை மாத்திரம் அடிப்படையாக கொள்ளாமல் அனர்த்தங்கள் பதிவாகியுள்ள இடங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உடனடி நிவாரணங்களை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடி நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கீழ் மட்டத்திலிருந்து வலுவான பொறிமுறையொன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பான நிலையங்களில் தங்க வைத்து தேவையான உணவு மற்றும் மலசலகூட வசதி வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஆலோசனை வழங்கினார். அந்த மக்களுக்கு உதவிகள் வழங்க தேவையான அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். அத்துடன் தற்போது நிலவுகின்ற சீரற்ற காலநிலையில் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருக்கின்ற மீனவர்கள் தொடர்பில் தேடியறிந்து அவர்களை பாதுகாப்பாக கரை சேர்ப்பதற்கு அவசியமான வசதிகளை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மேலும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான தரமான சேவைகளை வழங்குமாறும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்தார். அந்த வகையில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக அதிக ஆபத்துள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களின் மனநிலை மற்றும் நெருக்கடிகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் அவசியம் ஏற்படும் பட்சத்தில் உயர்தர பரீட்சையை மேலும் காலம் தாழ்த்த நடவடிக்கை எடுக்குமாறு கல்வி அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக கடற்படையின் 11 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் கடற்படையின் நிவாரணக் குழுக்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளன. இதனிடையே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக விமானப்படையின் 50 பேர் 6 இடங்களில் 6 ஹெலிகாப்டர்களுடன் நிறுத்தப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. அத்துடன் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை விமானப்படை தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி விமானப்படையின் இலக்கம் 7ஆம் படைப்பிரிவைச் சேர்ந்த பெல் 212 ஹெலிகாப்டர் அம்பாறை பகுதிக்கு கண்காணிப்புக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளின் போது ஏறாவூர் மயிலவட்டவான் பிரதேசத்தில் வெள்ளத்தில் சிக்கியிருந்த ஒருவர் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு பின்னர் மட்டக்களப்பு விமானப்படை தளத்திற்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சையை மீள நடத்துவது குறித்து எதிர்வரும் 29ஆம் தேதிக்கு பின்னரே தீர்மானிக்கப்படும் என்று பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயஹொந்தா தெரிவித்தார். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், தற்போதைய சீரற்ற வானிலை காரணமாக உயர்தர பரீட்சை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் 29ஆம் தேதிக்கு பின்னர் வானிலை நிலைமைகளை மீளாய்வு செய்து பொருத்தமான நிலைமைகளை கருத்தில் கொண்டு உயர்தர பரீட்சையை மீண்டும் ஆரம்பிப்போம் என்று நம்புகின்றோம். அது குறித்த தகவல்களை பரீட்சைகள் திணைக்களத்தால் உரிய நேரத்தில் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கிழக்கு மாகாணத்தில் அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளும் இன்றும் நாளையும் மூடப்படவுள்ளதாக மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரட்னசேகர தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக ஆளுநரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே நேற்றைய தினம் கிழக்கு மாகாண முஸ்லிம் பாடசாலைகள் மூடப்பட்டிருந்தன. இதேவேளை தேவைப்படும் பட்சத்தில் கிழக்கு மாகாணத்தில் மேலும் பல நலன்புரி முகாம்களை அமைக்க தயாராக இருப்பதாகவும் மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரட்னசேகர தெரிவித்தார். மறுபுறம் சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு சப்ரகமுவ மாகாணத்திலும் உள்ள முஸ்லிம் பாடசாலைகளுக்கு இன்று மற்றும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வியமைச்சு அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடமத்திய மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட 1480 முன்பள்ளிகளை மறு அறிவித்தல் வரை மூடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக மாகாண ஆரம்ப குழந்தைகள் பருவ அதிகார சபையின் முகாமைத்துவ பணிப்பாளர் நிலந்த ஏகநாயக தெரிவித்தார். வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாசவின் பணிப்புரைக்கு அமைய வடமத்திய மாகாணத்தில் உள்ள 94 முஸ்லிம் மற்றும் தமிழ் பாடசாலைகள் இந்த மாதம் 27ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரையில் மூடப்படும் என்று மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ஸ்ரீமோவன் தர்மசேன தெரிவித்தார். மோசமான வானிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவே அவர் மேலும் தெரிவித்தார்.
ஹெசல் கமு ஓயா, யானோயா, மல்வத்து ஓயா, அத்தனகலு ஓயா மற்றும் களனிகங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் சடுதியாக அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனிகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக எதிர்வரும் 48 மணத்தியாலங்களில் சீதாவாக்கை, தொம்பே, கோமாகமை, கடுவலை, பியகமை, கொலன்னாவை, கொழும்பு, வத்தலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையினால் நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழுள்ள 73 நீர்த்தேக்கங்களில் 37 நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த நீர்த்தேக்கங்கள் கொள்ளளவில் 77% எட்டியுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக நீர்த்தேக்கத்தின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் கொத்மலை ஓயாவிற்கு இருமருங்கிலும் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் 12,970 குடும்பங்களைச் சேர்ந்த 43,682 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். 66 பாதுகாப்பு முகாம்களில் 1634 குடும்பங்களைச் சேர்ந்த 5793 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவே அவர் மேலும் தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் காரைதீவு மாவடிப்பள்ளியில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மத்ரசா மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. நேற்று வரை 4 சடலங்கள் மீட்கப்பட்டதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த தேடுதலில் மேலதிகமாக இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர், போலீசார் பங்கேற்றுள்ளதுடன் தன்னார்வ இளைஞர் குழுவினரும் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட உளவு இயந்திரம் மீட்கப்பட்டது. நேற்று வரை 4 மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டன. முகமது ஜெசில் முகமது சாதிர் வயது 16, ஃபாரூக் முகமது நாசிக் வயது 15, சஹ்ரான் வயது 15, அப்னான் ஆகியோரே இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டனர். தஸ்ரிப் ஜாசின் ஆகிய மாணவர்களையும் உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் ஆகியோரையும் மீட்புக் குழுவினர் தேடி வருகின்றனர். மரண விசாரணை மேற்கொண்ட பின்னர் மேற்படி சடலங்கள் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை காணாமல் போன தஸ்ரிப் என்ற மாணவனின் பாடசாலை புத்தகப்பை மீட்புக் குழுவினரால் நேற்று கண்டெடுக்கப்பட்டது. குறிப்பாக இந்த அனர்த்தத்தில் சம்மாந்துறை வசிப்பிடமாக கொண்ட 12 வயதுக்கும் 16 வயதுக்கும் இடைப்பட்ட மாணவர்கள் காணாமல் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் நேற்று முதல் பெய்து வருகின்ற கடுமழை காரணமாக 1048 குடும்பங்களைச் சேர்ந்த 3492 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தமது இருப்பிடங்களிலிருந்தும் வெளியேறியுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுநிலை காரணமாக வவுனியாவில் நேற்று காலை முதல் மழை பெய்து வருகின்றது. குறிப்பாக நேற்று மாலை நேரத்தின் பின்னர் இடைவிடாத தொடர்ச்சியான கனமழை பெய்தது. இதனால் வவுனியா மாவட்டம் தழுவிய ரீதியில் பாரிய இடர்நிலை ஏற்பட்டதுடன் பல கிராமங்கள் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. வவுனியா வடக்கில் புளியங்குளம், வவுனியா பிரதேச பிரிவில் கல்மடு, ஈச்சங்குளம், பாலமோட்டை, வவுனியா தெற்கு சிங்கள பிரிவில் அக்கோபுர, புதுவிளாங்குளம், செட்டிக்குளம், கந்தசாமி நகர், குருக்குளம், புதுக்குளம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வெள்ள பாதிப்பு காரணமாக செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் பிரிவில் 67 வீடுகளும், சிங்கள பிரதேச செயலாளர் பிரிவில் 2 வீடுகளுமாக 69 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை அதிகரித்த மழை வீழ்ச்சி காரணமாக வவுனியா மாவட்டம் தழுவிய ரீதியில் 46 குளங்களில் பாரிய உடைவு ஏற்பட்டுள்ளது. 226 குளங்கள் சேதமடையக்கூடிய நிலையில் உள்ளதாக மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவற்றை சீரமைக்கின்ற பணிகளில் அதிகாரிகளின் ஆலோசனைகளின் பேரில் இராணுவத்தினர் மற்றும் விவசாயிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை கடந்த 24 மணித்தியாலங்களில் 208.0 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி வவுனியாவில் பதிவாகியுள்ளதாக மாவட்ட வானிலை அவதான நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக இதுவரையில் 4600க்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான பல்வேறு போக்குவரத்து பாதைகளும் தடைப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த 25ஆம் தேதி முதல் நிலவுகின்ற மழையுடனான காலநிலை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டம் கடும் பாதிப்பினை எதிர்கொண்டு வருகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான நீர்ப்பாய்ச்சல் குளங்களான உன்னிச்சை, நவகிரி, புலுக்குனாவ, உருகாமம், கித்துள், வாகனேரி குளம் உட்பட அனைத்து குளங்களினது நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரைக்கான போக்குவரத்துகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பின் ஏனைய பகுதிகளுக்கான போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்ட நிலையினை காண முடிகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பகுதியில் உள்ள வவுணதீவு, பட்டிப்பளை, போரதீவு பற்று ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கான போக்குவரத்துகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இயந்திர படகுகள் சேவை ஊடாக அத்தியாவசிய போக்குவரத்து பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேபோன்று உன்னிச்சை குளம் திறந்துவிடப்பட்டதன் காரணமாக மட்டக்களப்பு நகரின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதி நீரில் மூழ்கியுள்ளதுடன் நகருக்குள் நுழைகின்ற பகுதிகளும் நீரில் மூழ்கியுள்ளதை காண முடிகின்றது. மட்டக்களப்பு நகரின் பிரதான பஸ் நிலையம், தனியார் பஸ் நிலையம் உட்பட மட்டக்களப்பு வாவியினை அண்டிய பகுதிகளில் வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் காணப்படுவதுடன் அதனூடான போக்குவரத்துகளும் தடைப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று பிரதேச பிரிவுக்குட்பட்ட சித்தாண்டி, சந்திவழி, செங்கலடி உட்பட பல பகுதிகளில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் சித்தாண்டியில் பிரதான வீதி ஊடாக வெள்ள நீர் செல்வதனால் அதனூடான போக்குவரத்துகள் தடைப்பட்டு மாற்று வழிகள் ஊடாக போக்குவரத்துகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக 14 பிரதேச செயலக பிரிவுகளும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் சுமார் 4600 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் 1500 குடும்பங்கள் 30 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனையவர்கள் உறவினர்கள் நண்பர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது மழையுடன் கூடிய காலநிலை ஓரளவு குறைந்து வருகின்ற நிலையில் நிவாரணப் பணிகளை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் பிரதேச செயலக தகவல்கள் கூறுகின்றன. இதேவேளை ஏறாவூர் பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாவடியோடை பாலமுள்ள பகுதியில் வெள்ள அனர்த்தம் காரணமாக வீட்டு கூரைகளில் தஞ்சமடைந்திருந்தவர்கள் விமானப்படையின் விமானங்கள் மூலம் பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் வெள்ளம் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் இயந்திர படகுகள் மூலம் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வட்டுவாகல் பாலத்தின் போக்குவரத்து தற்காலிகமாக பாதுகாப்பு கருதி தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தில் ஆங்காங்கே வெள்ள நீர் பாலத்தினை மேவிய நிலையில் விபத்துக்கள் ஏற்படும் சாத்தியங்கள் அதிகமாக காணப்படுகின்றது. மீண்டும் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கனமழை காரணமாக வட்டுவாகல் பாலம் ஆங்காங்கே நீரினால் பாலத்தினை குறுக்கறுத்து பாய்ந்த வண்ணம் இருக்கின்றது. இதனால் போக்குவரத்து தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளது. எனினும் வட்டுவாகல் பாலத்தின் ஊடாக போக்குவரத்து தடையை மீறி சென்ற நபரின் மோட்டார் சைக்கிள் இழுத்துச் செல்லப்பட்ட சம்பவம் ஒன்றும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி சிடி 100 ரக மோட்டார் சைக்கிளில் சென்றவரின் மோட்டார் சைக்கிள் வட்டுவாகல் பாலத்தை கடக்க முற்பட்ட போது வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. பாலத்தினூடாக செல்வது தடை செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் கூறிய போதிலும் அதனை பொருட்படுத்தாது குறித்த நபர் சென்று வட்டுவாகல் பாலத்தினை கடக்க முற்பட்டுள்ளார். அப்போது குறித்த பாலத்தினை மேவி நீர்வரத்து அதிகமாக காணப்பட்டதால் மோட்டார் சைக்கிளை இழுத்துச் சென்றுள்ளது. அப்போது குறித்த நபர் மோட்டார் சைக்கிளிலிருந்து கீழே தண்ணீருக்குள் விழுந்ததால் அந்த பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் காப்பாற்றியுள்ளார்கள். இருப்பினும் மோட்டார் சைக்கிளினை வெள்ளம் இழுத்துச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போது இடம்பெற்று வருகின்ற அசாதாரண காலநிலை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் மக்களின் இயல்பு நிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக 1495 குடும்பங்களைச் சேர்ந்த 4644 பேரின் இயல்பு நிலை மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தெரிவித்தார். நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
தற்போது இடம்பெற்று வருகின்ற இந்த அசாதாரண காலநிலை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே மக்களுடைய இயல்பு நிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சுமார் 1495 குடும்பங்களைச் சேர்ந்த 4644 பேர் மிகவும் மோசமாக அவர்களுடைய இயல்பு நிலை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே சுமார் 530 குடும்பங்களைச் சேர்ந்த 1583 பேர் தங்களுடைய உறவினர் நண்பர்கள் வீடுகளிலே இடம்பெயர்ந்திருக்கின்ற அதே வேளையில் சுமார் 9 இடைத்தங்கல் முகாம்களிலே 218 குடும்பங்களைச் சேர்ந்த 686 நபர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்குரிய சமைத்த உணவுகள் பிரதேச செயலாளர்கள் ஊடாக வழங்கப்பட்டு வருகின்றது. அதேவேளை இந்த கனத்த மழை மற்றும் காற்று காரணமாக இதுவரை 3 வீடுகள் முற்றாக சேதமடைந்திருக்கின்றதோடு சுமார் 24 வீடுகள் பாதிப்படைந்திருக்கின்றது. அதேபோல் தொழில் முயற்சிகள் 7 பாதிப்படைந்திருக்கின்றது. மேலும் விவசாயம் மற்றும் கால்நடை தொடர்பான பாதிப்புகள் தொடர்பான விவரங்கள் நாங்கள் சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த கனமழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற 3 மிகப்பெரிய குளங்களுடைய வான் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக முத்தேன்கட்டு குளம், தற்போது அதனுடைய கெப்பாசிட்டி 24 இருக்கின்ற வகையிலே தற்போது 21 அடி உயரத்துக்கு அந்த நீர் பாய்கின்றது. அதே
நுவரெலியா மாவட்டத்தில் நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக 226 குடும்பங்களைச் சேர்ந்த 898 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் நந்தன கலப்பட தெரிவித்தார். சீரற்ற காலநிலை காரணமாக 147 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் 75 குடும்பங்களைச் சேர்ந்த 298 பேர் 7 முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். நுவரெலியா கந்தப்பளை ஹாட்லாட்ஜ் தோட்டத்தில் மண்சரிவு அபாயம் காரணமாக 37 குடும்பங்களைச் சேர்ந்த 161 பேர் குறித்த தோட்டத்தில் அமைந்துள்ள சமர்ஹில் பாடசாலையில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் கொங்கோடிய தோட்டத்தில் மண்சரிவு அபாயம் காரணமாக 14 குடும்பங்களைச் சேர்ந்த 54 பேர் கோவிலில் உள்ள பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வலப்பனை குருதோயா அல்மா பாலர் பாடசாலையில் 14 குடும்பங்களைச் சேர்ந்த 47 பேரும், பண்டிதாயகும்புர பாடசாலையில் உள்ள பாதுகாப்பு நிலையத்தில் 8 குடும்பங்களைச் சேர்ந்த 25 பேரும் தங்கியுள்ளனர். மேலும் கொத்மலை டென்சினன் ஹொரஞ்சி பாடசாலையில் உள்ள பாதுகாப்பான இடத்தில் 5 குடும்பங்களைச் சேர்ந்த 32 பேர் தங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி கலகதர பிரதேசத்தில் 3 மாடி கட்டடம் ஒன்று நேற்று இடிந்து விழுந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. கண்டி குருநாகல் வீதியில் குறித்த 3 மாடி கட்டடம் அமைந்துள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக குறித்த கட்டடம் இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மலையகம் மற்றும் மட்டக்களப்பு பாதைகளில் ரயில் சேவைகள் தடைபட்டுள்ளன. இதுகுறித்து புகையிரத மேலதிக பொது முகாமையாளர் PS Polwathage ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். எதிர்காலத்தில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் பட்சத்தில் புத்தளம் மார்க்கத்தின் ரயில் சேவையும் தடைபடலாம் என்று அவர் தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.